தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். Aanmeega Thagavalgal பகுதியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருக்கு தெரியுமா? இது என்னமா கேள்வி, முருகனுடைய அறுபடை வீடுகள் யாருக்காவது தெரியாம இருக்குமா? எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதே மாதிரி முருகனுடைய அண்ணன் விநாயகருக்கும் அறுபடை வீடுகள் இருக்கு. யாருக்காவது தெரியுமா? நம்ம தரிசனம் சேனல்ல அதை பத்தி நான் உங்களுக்கு ஒவ்வொரு கோவிலா சொல்றேன். இன்னைக்கு விநாயக பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். திருவண்ணாமலையில இருக்கு. திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம். பஞ்சபூத தலங்களில் நெருப்பு தலம். ரொம்ப அற்புதமான கோவில். அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்பாள் அருள்பாலிக்கிற தலம் திருவண்ணாமலை. உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. நம்முடைய தேவார பதிகம் சொல்கிறது. அவ்வளவு அற்புதமான கோவில் திருவண்ணாமலை. அருணகிரியாருக்கு முருகப்பெருமான் அருள் செய்த ஸ்தலம் அந்த திருவண்ணாமலை தான் விநாயக பெருமானுடைய முதல் படை வீடு. அவருடைய மற்ற படை வீடுகள் பத்தி நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுல சொல்றேன். திருவண்ணாமலைக்கு போனா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். நீங்க சுவாமி சந்நிதிக்கு முன்னாடியே அந்த வடக்கு பக்கமா நீங்க பாத்தீங்கன்னா விநாயகர் இருப்பார். அதுதான் அவருக்கான முதல் படை வீடு. இந்த விநாயகரை விவேக சிந்தாமணியினுடைய கடவுள் வாழ்த்து பாடல் போற்றி பாடுது. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கை தொழுத கால். விநாயக பெருமானுடைய முதல் படை வீடு திருவண்ணாமலைக்கு போய் அந்த விநாயக பெருமானை வணங்கினால் அல்லல் போம். எதெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கோ அந்த துன்பங்கள்லாம் போயிடும். வல்வினை போம், நாம் செஞ்ச கர்ம வினைகள் நம்மளை கஷ்டப்படுத்திட்டு இருக்க அந்த கர்ம வினைகள்லாம் போயிடும். அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம். மனுஷனா பிறந்துட்டாவே கஷ்டம்தான் இல்லையா? அந்த மனித பிறவி அனுபவிக்க வேண்டிய அத்தனை தொல்லைகளும் நிச்சயமாக நீங்கும். போகா துயரம் போம். வாழ்க்கையில போகவே போகாது, அது உன்னை கஷ்டப்படுத்திட்டே இருக்கும் அப்படின்னு நமக்கு விதிக்கப்பட்ட அந்த போகாத துயரங்கள் கூட போயிடுமா. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள். அருணைனா திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கோபுரத்தை தாண்டி போனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய செல்வ கணபதியை கை தொழுத கால். அங்க இருக்கக்கூடிய செல்வ கணபதியை கையெடுத்து இப்படி கும்பிட்டா உங்க வாழ்க்கையில போகாத துயரங்கள் கூட போகும் என்று விவேக சிந்தாமணி சொல்கிறது. திருவண்ணாமலைக்கு நீங்க போனீங்கன்னா அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனை தரிசனம் பண்ணுங்க. கம்பத்து இளையனார் சந்நிதி கண்டிப்பா பார்க்கணும். அஹ் அருணகிரியாருக்கு முருகப்பெருமான் தூணில் காட்சி கொடுத்த ஸ்தலம். அப்படியே முதல் படை வீடு, விநாயகருக்கு முதல் படை வீடு எங்க இருக்கு அப்படின்னு நீங்க கோவில்ல கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அந்த விநாயகரையும் நாம் கை தொழுகிற போது போகாத துயரம் போம் என்று விவேக சிந்தாமணி சொல்வது போல நம்முடைய துயரங்கள் நிச்சயமாக குறையும். அடுத்தடுத்து விநாயக பெருமானுடைய படை வீடுகள் பத்தி நான் உங்களுக்கு தரிசனம் சேனல்ல தொடர்ந்து சொல்றேன். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.